உங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். இந்த கமெண்ட்ல போடுறவங்களுக்காக. நான் காசு வாங்கிட்டேன்னு எங்கேயாவது உங்கள்கிட்ட ப்ரூஃப் பண்ண முடியுமா? கமெண்ட்ல தேவையில்லாத வார்த்தைகள் டேன்னு கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் போடுறீங்க. சூப்பர் நியூஸ் அண்ணான்னு ஒருத்தர் பாராட்டியிருக்கீங்க. எங்களுக்கு பாராட்டெல்லாம் வேண்டியதில்லை சார். நீங்க கேட்குறீங்களா நான் காசு வாங்கிட்டேங்கிறது என்ன ஆதாரத்தை காமி. என் பேரை வச்சு எத்தனை பேர் வாங்கி சாப்பிட்ருக்காங்க தெரியுமா? அதே மாதிரி ப்ரெஸ் மீட்டு போடுடா ஒரு மாதிரியான வேர்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அசிங்கமான வேர்ட்ஸ். நாங்க வர்றோம்னு போடுறீங்க. கமெண்ட்ல பார்த்து பேசுங்க. எல்லா பேரும் பார்க்குற கமெண்ட் அது. பொதுமக்களை உசுப்பேத்தி விடுற மாதிரி இருக்கு. அதாவது நீங்க இந்த பிரஸ் மீட்டுக்கு வர்றதாக எத்தனை பேர் வர்றீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட்லேயே சொல்லுங்க. ஆக மொத்தம் நீங்க பிரஸ் மீட் வைக்க மாட்டீங்க, ஐயரை ஒன்றும் தூங்கவும் மாட்டீங்க, தூக்கவும் மாட்டீங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே ஒன் இயரா. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். நிறையா விஷயங்கள் நாங்கள் கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் மக்கள் விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சில இடத்துல பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஆயிடுச்சு. இன்னும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னா, ஒன்றுபட்டால் எல்லாம் நம்ம ஜெயிக்கலாம். நம்ம புதிய சகாப்தத்தை உருவாக்கலாம். அதே மாதிரி நான் போடுற வீடியோவுக்கு கடைசியாக இருபத்தெட்டாம் தேதி போட்ட வீடியோவுக்கு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொல்வதெல்லாம் நல்லது தான், நல்லா இருக்கு. ஆனால் மதம் மாத்துறாங்க என்பது தவறு. யாரும் அப்படி பணம் கொடுத்து மதம் மாறிவிட முடியாது. பணம் பற்றி பேசும் இடத்தில் மதம் பற்றி பேசி மத பிரவி பிரிவினையை உண்டாக்காதீர்கள். அது மக்களை நாட்டை குற்றப்படுத்துகிற மாதிரி இருக்கிறது, வார்த்தை இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மதத்தை சேர்ந்தவங்க நிறைய இருக்காங்க. அவங்க கையில் ஒரு கோடி கொடுத்தாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணுவாங்கங்கிறது. அவங்க கையில் பல நூறு கோடிகள், ஆயிரம் கோடிகள் இருக்கு. அவங்க நிறைய அந்த மாதிரி பண்ணுறாங்க. நிறையா பேருக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு, வாங்க நம்ம மதத்தில் வந்து உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இது பண்ணாதான், அதை வெளியே கொண்டு வந்தாதான் அந்த உளவுத்துறை அதை கவனிக்கும். இது உண்மைதாங்க. மணப்பாறையில் ஒருத்தர் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சேலத்தில் கூட பிடிக்கிறப்ப கூட பாஸ்கர்னு சொல்லி பாஸ்கர் சொன்னாங்க. காட்பாடி ஜெயராஜ் கூட அவரை அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நாங்கள் யாரையும் கொச்சப்படுத்தலை, நடந்ததை சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் சரி ஐயா, நான் இப்போ உங்ககிட்ட கேட்கிறேன், தவறுதல் நடந்தது தான், பணம் கிடைக்குமா மக்களுக்கு அப்படின்னு கேட்குறீங்க. இது மக்கள் மக்களாத்தே நீங்கள் கேட்டுக்கிறணும். நீங்கள் தனக்குத்தானே நீங்கள் பதில் கேட்டுக்கிறணும். நீங்கள் வெளியே வாங்க போகலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு பணம் கிடைக்குமான்னு கேட்டால் நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? பணம் கொடுத்துட்டீங்க, நம்ம எல்லாம் அவமானப்படுத்திட்டோம், பட்டுட்டோம், தலை குனிஞ்சிட்டோம். நம்ம சொந்தக்காரங்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், வீட்டில், பிள்ளைகிட்ட எல்லாம் நம்ம அவமானப்பட்டோம். அதை நம்ம மீட்டு எடுக்கிறதுக்கு வெளியே வரணும். நீங்கள் அதுக்காண்டி நான் முகத்தை காமிக்க மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், நீ எனக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்கணும், எந்த கொம்பனும் உங்களுக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்க மாட்டான். வாங்க சந்தைக்கு வாங்க, களத்தில் இறங்குங்க, எங்கள் கூட போராடுங்க. முன்னாடி இல்லைனாலும் எங்கள் கூட வந்து நில்லுங்க. அதை விட்டுட்டு நான் வரமாட்டேன், என் பேரை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நீங்கள் அதை கேட்குற கேள்வி தவறான கேள்வி. வெளியே வாங்க, களத்துக்கு வந்து நம்ம எல்லாம் போராடலாம் அப்படின்னு சொன்னாதான் உங்கள் பணம் உங்களுக்கு கிடைக்கும். போராடினாத்தான் கிடைக்கும்.
போராடலைன்னா பணம் கிடைக்காதுங்க. நம்ம சாவு தான், அப்புறம் நம்ம சாகத்தே ஆகணும். அப்புறம் திருத்தணியில் நான் சொல்லியிருந்தேன் ஆயிரத்தி இரநூறு பேர் சேர்ந்துருக்காங்க ஒரு எம்ஆர்எஃப் கம்பெனியில், உண்மையிலே சேர்ந்துருக்காங்க. அதனுடைய ஆடியோ நான் வச்சுருக்கேன். அவங்க சொன்ன ஆடியோ என்கிட்ட இருக்குது. ஒருத்தன் கூட காசு கொடுக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் அதில் இருக்குது. இதில் ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேல்முருகன் வேல் அப்படின்னு சொல்லி ஒரு மெயிலிருந்து அனுப்புகிறாங்க. ஏன் தைரியமாக என் கூட ஃபோனில் பேச வேண்டியதானே? நானே ரிப்ளை கொடுத்துருக்கேன் அவருக்கு. நான் நினைக்கிற ஆளாக இருந்தால், அவர் அரசு அதிகாரியாக இருந்தால் அவர் வேலை போகும், கண்டிப்பாக அவர் வேலையை பாதிப்பு உண்டாகும். அதுக்கு உண்டான வழியை நாங்கள் பார்ப்போம். ஆனால் அவரான்னு எனக்கு தெரியல. நீங்கள் நேர்லேயே ஃபோனில் கேட்கலாமே என்கிட்ட. ஏன் நீங்கள் கமாண்டில் தேவையில்லாத வார்த்தைகள் டேன்னு கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் போடுறீங்க? அதே மாதிரி ப்ரெஸ் மீட்டு போடுடா ஒரு மாதிரியான வா வேர்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அசிங்கமான வேர்ட்ஸு. நாங்கள் வர்றோம்னு போடுறீங்க. ஏன் அந்த என் நம்பர் இருக்குல்ல தேவி, அதில் போட்டிருக்கீங்க, மெயிலில் இருந்து கொடுத்துருக்கீங்க. அதை எங்ககிட்டே ஃபோன்லேயே பேசலாமே. எங்கள் அட்மின்ட்ட யார்கிட்ட வேணாலும் கூப்பிட்டு பேசுங்க. அதுக்காண்டி கெட்ட வார்த்தையில் நான் திருப்பி கெட்ட வார்த்தை பேசினா நீங்கள் தாங்குவீங்களா? அது தவறு. நீங்கள் வாங்க, தைரியமாக வாங்க. உங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை எனக்கு ஜெராக்ஸ் எடுத்துக்க அனுப்புங்க, நாங்கள் எல்லாம் சரி பார்க்குறோம். சும்மா உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. கமெண்டில் பார்த்து பேசுங்க. எல்லா பேரும் பார்க்குற கமெண்ட் அது. நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணுற கமெண்ட் கிடையாது. ஆக்சுவலி நீங்கள் இதில் இல்லை, மெயிலிருந்து ஏதோ ஒரு இதுலேருந்து அனுப்பியிருக்கீங்க. உங்கள் நம்பரெல்லாம் கண்டுபிடிக்கிறது ஈஸி. நான் இப்போ கொண்டு போய் நாளை காலையில் இதெல்லாம் கொடுத்து உங்களுதும் இதுக்கு முன்னாடி வேல்முருகன் சொல்லி நான் இது இருக்குன்னு இருக்கு ஒரு ரெண்டு மூணு பேர், இதை நான் கொண்டு போய் சைபர் கிரைமில் கொடுத்து கண்டுபிடிச்சிருவேன். உங்கள் மேலே வழக்கு தொடருவேன். இல்லை தைரியம் இருந்தால் என் மேலே வழக்கு தொடருங்க, நான் பொய் பேசியிருந்தா. அப்புறம் அண்ணா நீங்கள் பொதுமக்களை உசுப்பேத்தி விடுற மாதிரி இருக்கு சொல்றாங்க அண்ணா. அதாவது மக்களை போய் அங்கே மறியல் பண்ணுங்க, போலீஸ் ஸ்டேஷன் முற்றுகையிடுங்க, ஃபேமிலியில உள்ள ஆளுங்களை தூக்குங்க சொல்றீங்க. எல்லா வீடியோலும் இதே தான் சொல்லிட்டு இருக்கேங்க அண்ணா. உங்க கூட பின்னாடி நிற்கிறோம், நீங்க செய்யுங்க சொன்ன செய்யுங்க சொன்ன சொல்லித்தான் இருக்கீங்க. ப்ரெஸ் மீட்டு வைக்கிறதுக்கு சொல்லியே ரெண்டு மாதம் ஆகுது. இன்னும் இன்னும் ரெண்டு மாதம் ஆனாலும் நீங்கள் வைக்க போகிறது இல்லை. அப்போ நீங்கள் பணம் வரும், ப்ரெஸ் மீட்டு வைக்க கூடாதுன்னு வச்ச பணம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க. ஆனால் கிடைக்காது, மக்கள் பேசிக்கிறாங்கன்னாங்கிறீங்க. ஏன் நேரடியாகவே நான் தான் பேசுகிறேன்னு சொல்ல வேண்டியதானே? ஏங்க ப்ரெஸ் மீட்டு வைக்கிறீங்க வைக்கிறீங்கிறீங்க. முதல் இந்த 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 இதில் அனுப்பியிருக்கீங்கல்ல, சையது முஸ்தஃபான்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்க. உங்கள் சையது முஸ்தஃபா என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரா? நான் என் நம்பர் அதில் கொடுத்துருக்கேன், ரிப்ளைலையும் கொடுத்துருக்கேன். என்கிட்ட ஃபோனில் பேசுங்க, இல்லை எங்கள் அட்மின்ட்ட பேசுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் பேசலை. நான் யாரையும் தூண்டி விடலைங்க. இப்போ ஃபைனான்ஸ்காரன்ட்ட நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா வாங்கினீங்க, பத்தாயிரம் ரூபா கொடுக்கலன்னா அவன் என்ன செய்கிறான்? ஃபஸ்ட்டு உங்களை ஃபோனில் கேட்குறான், அப்புறம் ரோட்டில் பார்த்து பேசுகிறான், அதுக்கப்புறம் என்ன செய்கிறான்? கொஞ்சம் வார்த்தைகள் தவறாக பேசுகிறான், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறான். நீங்கள் அசிங்கப்பட்டு கொடுத்துட்றீங்க.
அதே தான் இப்போ செய்ய சொல்றேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு அவன் இந்த மாதிரி பண்றான். நீங்க லட்சம் கொடுத்துருக்கீங்க, கோடியெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அதனாலதான் நான் இதை செய்ய சொல்றேன். நம்ம பணத்தை வாங்குற ஏங்க அவன் வந்து விலாசம் கொடுக்க மாட்டேங்கிறான், ஃபோன் நம்பரு பணம் வாங்குற அந்த ஒரு ஏரியாவில் சட்டன் ஏரியா, இப்போ ஒரு டி நகர் இருக்குன்னா டி நகர்ல எவ்வளவுக்கு எவ்வளோ ஆட்டை போட முடியுமோ ஆட்டையை போட்டுட்டு அந்த ஆபீஸையும் காலி பண்ணிடுறான், ஃபோன் நம்பரையும் மாத்திடுறான். அதனால நான் இதை சொன்னேன், முற்றுகையிடுங்கிறேன். இது தவறு இல்லை. நம்ம காசு கொடுத்த காசை கேட்குறோம் சார், நம்ம தான் சார் முதலாளி, அவன் நம்மகிட்ட வாங்கி தின்ன நாய்க தான். அவங்ககிட்ட காசு கேட்கறதுனால தவறே கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து காசு ஏங்க அவன் ஃபோன் எடுத்து பேசிட்டு நம்ம கேட்குற காசை வட்டியும் கேட்கல, லாபத்தையும் கேட்கல, கொடுத்த காசை தான் கேட்குறோம். அதை கொடுக்குறதுக்கு அவனுக்கு என்னங்க வலிக்குது? நம்ம பணம் தானேங்க. இல்லை நான் ரசீது நான் கட்டியிருக்கேன், உங்க பதிலாக நான் டாக்ஸ் கட்டியிருக்கேன், அந்த டாக்ஸ் ரசீதை காமிக்க சொல்லுங்க. அரசாங்கத்தில் டாக்ஸ் கட்டியிருந்தா அதை காமிக்க சொல்லுங்க. நம்ம கொடுத்த காசை எவ்வளோ டாக்ஸ் கட்டியிருக்கான்னு காமிக்க சொல்லுங்க, நம்ம நம்பி இருக்கலாம். அதுவும் காமிக்க மாட்டேங்கிறான். அவனை அவனை கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் என்னைய கேட்குறீங்க. நீங்க கொஞ்சம் மனசாட்சி தொட்டு அவனை கேளுங்க கேள்வியை. ப்ரெஸ் மீட்டு இன்னமும் சொல்ற ஒரு மந்த்ல வைக்கிறேன்னு சொல்றீங்க. ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குங்க. முதல்ல எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் சொல்றேன்ல, யார் யார் ப்ரெஸ் மீட்டுக்கு வர்றாங்க அவங்க டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு தானே நான் கேட்குறேன். ரசிக ரகசியம் காக்கப்படும், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். நாங்கள் கண்டிப்பாக எங்கள் இதுக்குள்ள வச்சுக்கிட்டு நாங்கள் யார் யாருன்னு அதுக்கேற்றாப்புல அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். இப்போ ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேர் வர்றாங்கன்னா அதுக்கேற்றாப்புல நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ப்ரெஸ் மீட் வை ப்ரெஸ் மீட் வைனுங்கிறீங்க. நான் வச்ச நீங்கள் வந்துடுறீங்களா சொல்லுங்க, ப்ராமிஸ் பண்ணுங்க. நான் உடனே ஒரே டேட்ல நான் ஏதாவது ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வைக்கிறதுக்கு நான் டேட்டு கொடுக்குறேன். போலீஸ் ஸ்டேஷன்ல, அதாவது அந்தந்த காவல்துறை ஏரியாவில் போய் பெர்மிஷன் வாங்கணும். நம்ம வர உட்கார்றதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வைக்கணும். எல்லாமே இருக்குங்க. நீங்க வர்றீங்கன்னு சொல்லுங்க, எத்தனை பேர் வர்றீங்கன்னு சொல்லுங்க. உங்க நீங்க வந்தா உங்களை மாதிரி நான் சாப்பாடெல்லாம் ஆக்கி போட முடியாதுங்க. கறியும் சோறுலாம் என்னால் முடியாது. ஏதோ வர்றவங்களுக்கு திருப்தியான அனுப்பிச்சு வைக்க முடியும். ஒரு டீயாவது வாங்கி தர அனுப்பிச்சு வைக்க முடியும். அதை செய்யுங்க. அதை செய்ய மாட்டேங்கிறீங்க, யாருமே வரமாட்டேங்கிறீங்க. நான் என்ன பண்றது? அதாவது நீங்க இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வர்றதாக எத்தனை பேர் வர்றீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கமாண்ட்லேயே சொல்லுங்க. அதே சொல்ல உங்க பேர் நாங்கள் வெளியிட மாட்டோம், உங்க நம்பரையும் தரமாட்டோம் யாருக்கும். எங்களுக்குள்ள மட்டும்தான், நாங்கள் அஞ்சாறு பேருக்கு மட்டும்தான் அந்த நம்பர் தெரியும். நீங்க வர்றீங்கன்னா எல்லாத்துக்கும் நாங்கள் பாதுகாப்பு வைக்கணுங்க. எடுத்தடுப்புல ப்ரெஸ் மீட் வைக்கலாம்னா எப்படிங்க ரோட்ல போட்டு கத்திட்டு போயிடுறதா? அது எதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. நாங்கள் அதிகாரிகிட்டலாம் சில ஆலோசனை வாங்கிட்டு தான் நீதிமன்றத்தில் எல்லாத்தையும் ஆலோசனை வாங்கிட்டு தான் நாங்கள் அதை வைப்போம். நீங்கள் அவசரப்பட்டு வைக்கணும்னா நீங்கள் வைங்க, உங்கள் கூட நாங்கள் வந்து சேர்றோம். நீங்கள் ப்ரெஸ் மீட் வைங்க, நீங்கள் உங்கள் குரூப்பில் ப்ரெஸ் மீட் வைங்க, நாங்கள் வர்றோம், கண்டிப்பாக நாங்கள் வந்து சேர்ந்துக்கிறோம், உங்கள் கூட நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆக மொத்தம் நீங்கள் ப்ரெஸ் மீட் வைக்க மாட்டீங்க, ஐயரை ஒன்றும் தூங்கவும் மாட்டீங்க, தூக்கவும் மாட்டீங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே ஒன் இயராக ஓடிக்கிட்டே இருக்கு. ஐயா தூக்குறது செய்யறதெல்லாம் அஞ்சு நிமிஷம் தாங்க. அவன் எங்கெங்க போயிட போறான் ஐயரு? ஐயரை தூக்குறது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாதுங்க, தூக்கிடலாம். அது எதுக்கு காலம் வரணும்.
ஒரே நேரத்தில் எல்லாமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்க. அது அதுக்கு ஒரு வெற்றிங்கிற ஒரு டைம் இருக்கு. அந்த டயத்தில் கண்டிப்பாக அவங்க மாட்டுவாங்க. அதுக்காக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதில் அப்புறம் சூப்பர் சார் பிரவீன் பற்றி வீடியோ போடுங்க சார்னு சொல்கிறீங்க. சாமிநாயர்கிட்ட இருக்கிற ஒரு ஏஜென்ட் பிரவீன், அவர் தான் இந்த யூஎஸ்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட போகாதீங்க. அவர் முடிஞ்சால் அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆதாரத்தை எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் காவல்துறைக்கு அனுப்புகிறோம். ஏற்கனவே எல்லாமே நாங்கள் பிடிஎஃப் எடுத்து காவல்துறைக்கு அனுப்பிக்கிட்டே தான் இருக்கோம். இதையும் கொடுங்க, நாங்கள் அனுப்புகிறோம். எங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறோம். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருக்கீங்க, சாமிநாத ஐயருடைய விலாசம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்குறீங்க. சார், அவன் ஒரு அதாவது வாரத்தில் ஒரு அட்ரஸ் மாறுறான். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு டார்கெட் வைக்கிறான். அந்த தெருவில் ஒரு சோ அண்ட் சோ தெருவு, அந்த தெருவில் போய் வைக்கிறான். அந்த தெருவில் பணம் அவன் அவன் நினச்ச உடனே அடுத்தது அந்த இடத்த அப்படியே காலி பண்ணிட்டு போயிடுறான். இப்படித்தான் அவன் ஒவ்வொரு ஏரியாவிலையும் பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தனும் ஏகப்பட்ட இடத்த அட்ரஸ் தரவே மாட்டேங்கிறான் சார். நீங்கள் வர்ற அன்னைக்கு அந்த அட்ரஸ் இருக்கும் சார். அப்புறம் அதே மாதிரி சூப்பர் நியூஸ் அண்ணான்னு ஒருத்தர் பாராட்டியிருக்கீங்க. எங்களுக்கு பாராட்டெல்லாம் வேண்டியதில்லை சார். நம்ம எல்லாம் சேர்ந்து உழைப்போம் சார். எல்லாம் வாங்க சார். டேய், நீ தான் நியூஸ் மீட்டிங் போடுற, பாம்பை கட்டுறான் கட்டுறான் சொல்லிட்டே கட்டுற, இப்படிலாம் கொடுக்குறீங்களே, ஏதாவது புரியுற மாதிரி கொடுங்க. ஏன் என் நம்பர் இருக்குல்லங்க, என் நம்பர்ல பேசுங்க. எதா இருந்தாலும் ஏன்ட்ட பேசுங்க, நேரில் ஃபோன்லேயே பேசுங்க. புரியாத ஒரு கமெண்ட்ல போடுறீங்க. நீங்க சொல்லத்தான் சரிங்க, ஒன்றும் செய்ய மாட்டீங்க. நான் தான் இப்போ ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், சில விதிமுறைகளுக்கு அப்படித்தான் நாங்கள் பண்ண முடியும். இவங்கள மாதிரி அறக்கட்டளையை வச்சுக்கிட்டு மோசடி பண்ணுறதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. இத்தனை லட்சம் கொடு, ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, துபாய் போகணும், பெங்களூர் போகணும், சென்னை போகணும், பம்பாய் போகணும்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அந்த மாதிரி நாங்கள் யாரையும் கூப்பிடலைங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கத்தான் போகிறோம். அதுக்கு சில விதி கோட்பாடுகள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஃபச்சா ஃப்ராடு, நீ அச்சா ஃப்ராடுன்னு போட்டிருக்கீங்க. ரைட்டு, நான் ஃப்ராடாகவே இருந்துட்டு போகிறேன், ஏன்னா மொல்ல மாதிரி தான். ஆனால் எனக்குன்னு ஒரு விலாசம் இருக்குல்ல, எனக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர் இருக்குல்ல, என் முகத்தை பேசி இன்னைக்கு என் கூட பேசலாம்ல. நீங்கள் நீங்கள் ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு என்னை கூப்பிட்டாலும் பேசுவேனே. ஏங்க, அவன் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். காட்பாடி ஜெயராஜோ ரமேஷ் கண்ணாவோ நீங்கள் ஃபோன் பண்ணுங்க பார்க்கலாம். அவங்க எடுத்து பேசிட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன். சாமிநாயர்கிட்ட நீங்கள் பேசி பாருங்க பார்க்கலாம். சாமிநாயர் பையன்ட்ட கூட நீங்கள் பேச முடியாதுங்க. நீ தான் காசு வாங்கிட்டியேன்னு திருப்பி வாங்கிட்டியேன்னு சொல்கிறீங்க. நான் காசு வாங்கிட்டேன்னு எங்கேயாவது உங்கள்கிட்ட ப்ரூஃப் பண்ண முடியுமா? நான் காசு வாங்கியிருந்தா நான் ஏன் இந்த மாதிரி இவ்வளவு கதைகள் நான் சொல்லியிருப்பேன்? நான் தான் கேட்குறேன்ல, நீ நான் நினைச்ச வேல்முருகனா இருந்தால் திங்கக்கிழமை உன்னுடைய பதவி போயிடும், கண்டிப்பா போகும். அதற்கு உண்டான வழியை பூரா நாங்கள் எடுப்போம். ஆனால் அந்த மெயில அந்த அட்ரஸை நாங்கள் சைபர் கிரைமில் திங்கக்கிழமை கொடுப்பேன். இதில் யார் யார் சம்மந்தப்பட்டீங்களோ அவங்கள நாங்கள் பார்ப்போம்.
நீங்க கேட்குறீங்களா நான் காசு வாங்கிட்டேங்கிறத என்ன ஆதாரத்தை காமி. என் பேரை வச்சு எத்தனை பேர் வாங்கி சாப்பிட்ருக்காங்க தெரியுமா? அரசியல்வாதியை சாப்பிட்ருக்காங்க, அதிகாரிகள் சாப்பிட்ருக்காங்க. என் பேரை வச்சு ஏகப்பட்டா இன்னளவு இல்லை, ஏகப்பட்ட கா பணம் வாங்கியிருக்காங்க என் பேரை வச்சு. அதுல ஒரு இப்ப நீங்க சொல்றீங்களே, அவரே என் பேரை வச்சு வாங்கியிருக்காரு, அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. இவர் ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அதிகாரிகளுக்கும் சாமிநாதருக்கும். நான் காசு வாங்கிட்டேன்னு நிறுவி யார்கிட்டயாவது நிரூபிக்க சொல்லு காமிப்போம். நான் நடு ரோட்டில் வந்து நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். சும்மா தேவையில்லாத கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசுங்க. நான் பேசுறேன் இல்லை, உங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன், இந்த கமெண்ட்ல போடுறவங்களுக்காக. டேய், முதல்ல ப்ரெஸ் மீட்டு வச்சு தொலைடா. வாய் மட்டும்தான்டா பேசுற, அவங்களுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்க. இவ்வளோ கேட்குறீங்களாங்க. நீங்கள் கொடுத்த செல்லர்கிட்ட போய், ஏஜென்ட்ட போய், கோ செல்லர்கிட்ட போய் பேசுங்க பார்க்கலாம். நீ சரியான ஆளாக இருந்தா அங்கே பேசு பார்ப்போம். ஏன் ஏன்டே நீ ஃபோனில் பேசு, தைரியமான ஆளாக இருந்தா ஏன் ஓ மூடி மறைச்சு பேசிட்டு இருக்க? நிறைய தவறு பண்றீங்க, நீங்க தான் பண்றீங்க, நாங்க பண்ணல. ப்ரெஸ் மீட் வைப்போம், வைக்காம போக மாட்டேன். எல்லா வேலையும் செய்வோம், கூடிய விரைவில் அது நடக்கும். அதிகாரிகளோட ஆலோசனையில் பெற கோட்பாடோடு தான் நடக்கும். இவங்கள மாதிரி இது பண்ண மாட்டோம். என்னை தேடி வந்தால் எனக்கு அட்ரஸ் இருக்குங்க. இப்போ இந்த செல்லர்களுக்கெல்லாம் எந்த அட்ரஸுங்க இருக்குது காமிங்க பார்க்கலாம். எஸ்டிஜி வினோத்குமார் எடுங்க, ஏன் மஞ்சுநாத் ஃபோன் பண்ணுங்க, எடுப்பாரான்னு பார்ப்போம். ஹாரிஸ் ராகவன், அன்னக்குடி, எஸ்கெச்எஸ் ராதா, நீங்கள் எடுத்து பேசுங்க பார்க்கலாம். நிறைய தப்பு பண்ணுறீங்க. ஏங்க ராமகிருஷ்ணன் சொல்லி கோயம்புத்தூர்ல ஒருத்தர் கோசல்லர்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. திருப்பூர் ஏரியா பூரா வாங்கியிருக்காரு. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க. அவர் விலாசமும் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி கொல்லத்தில் ஹேலப்பேடுன்னு ஒரு ஏரியாவில் சாஜின்னு ஒரு ஆள் அங்கிருந்து ஓடி வந்து உத்தமாபாளையத்தில் தங்கியிருக்கான் வீடு எடுத்து. ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், விலாசமும் தெரிய மாட்டேங்குது. உத்தமாபாளையத்தில் அங்கே தேடிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஏஜென்ட்டும் ஒவ்வொரு கோ செல்லர் ஓ செல்லர் எல்லா பேருமே விலாசத்தை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. வார வாரம் மாத்துறாங்க, பத்து நாளைக்கு கூட மாத்துறாங்க. நீங்க எங்கேயும் சுத்த வேணாமியா. நீங்க இவ்வளோ பேசுறீங்களா, கமாண்ட்ல கொடுக்குறீங்கல்ல, எனக்கு எதிர்பார்க்க கொடுக்குறீங்கல்ல, பரவாயில்ல, நான் சந்தோஷமா அதை ஏத்துக்கிறேன். சில தவறுகள் நானும் பண்ணியிருப்பேன், அதை நான் நிவர்த்தி பண்ணிக்கிருவேன். நான் யார்கிட்டையும் பணம் வாங்கலைங்க. பணம் வாங்கியிருந்தா இவ்வளோ தூரத்துக்கு நான் வரமாட்டேன். பேசுறத கமாண்ட்ல கொடுக்கறத கரெக்டாக கொடுங்க. நான் பேசுறது பூராமே ஆதாரத்தோட தான் பேசுறேன். நீங்க வாங்கன்னு தானே கூப்பிடுறேன், விவாதத்துக்கு வாங்க. எங்க வச்சு பேசணும்னா பேசலாம். ஒரு டிஜிபி ஆபீஸ்ல வச்சு கூட பேசலாம், வாங்க. உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை கொண்டு வாங்க. நான் என் ஆதாரத்தை கொண்டு வர்றேன். நான் இல்லைங்கிறேன், நீங்க இருக்குங்கிறீங்க, நீங்க நிரூபிங்க. அந்த இடத்துல நான் மண்டிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், அது உண்மையாக இருந்தால். அதே மாதிரி நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்கணுங்க, போராடணும். நான் நம்ம எல்லா பேருக்கும் சேர்ந்து நான் போராடுறேன். நீங்க என்னடா ஏன் கூட வம்புழுக்கிறீங்க, என்னை செய்ய விடாம வேலையை செய்ய விடாம பாக்குறீங்க. அதெல்லாம் என் ஐயா, என் முடு மூச்சு கடைசி இருக்கிற என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு.
எதையும் சந்திக்க தயார். இனி நான் புதுசாக என்ன போய் அனுபவிக்க போகிறது கிடையாது. புதுசு புதுசாக நான் போய் எதுவும் அனுபவிக்க மாட்டேன். நான் எல்லாம் முடிஞ்சு சாக போகிற வயசு, அறுபது வயசுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் எனக்கு பரிசு தான், கிஃப்ட்டு தான் அது வாழ்கிறது. அதனால ஏதாவது சாதிக்கணும், அந்த மாதிரி ஒரு படைப்பாளியாக சாகணும். ஏன் சாகிறப்போ ஒரு இதாக நல்ல சாவா சாகணும்னு சொல்லி தான் நாங்கள்லாம் இருக்கேன். இந்த மிரட்டுற ஜோலி, இந்த ஃபோனில் மிரட்டுறது, இந்த மாதிரி ஜோலியெல்லாம் விட்டுரு. எதாக இருந்தாலும் நேரில் வா, என்கிட்ட பேசு. நான் நான் உன்கிட்ட பேசுகிறேன், நான் பா பேச மாட்டேன்னு சொல்லலை. ராத்திரி பன்னெண்டு மணிக்குனாலும் நீ கூப்பிட்டா எடுப்பேன். என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க, ராத்திரி ஒரு மணிக்கெல்லாம் என்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க கதையை என்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி சார் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் இப்போ எடுத்து பேசுகிறேன்ல, அதே மாதிரி நீ என்கிட்ட பேசு. ஏன் கமாண்டில் கொடுக்குற? கமாண்டில் கொடு, நான் வேண்டாம்னு சொல்ல. உனக்கு தைரியம் இருக்கு, நீ கொடு. அந்த தைரியத்தை நான் பாராட்டுறேன். அதே இது நீ என்கிட்ட பேசு, பேசிட்டு இந்த கமாண்டை கொடு. உன் கமாண்டில் நீ வர்ற நியூஸை அந்த இதை வச்சு நான் சைபர் கிரைமில் உன்னை கண்டுபிடிப்பேன். நீ மிரட்டுற ஜோலி இதெல்லாம் விட்டுருங்க ஐயா. வாங்க போராடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.